கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் ஏமாற்றங்கள் காத்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதற்கு பயந்து பின்வாங்காதே. மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் பல ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். சாதிக்க முடியாத இலக்கை வாழ்க்கை கொடுக்கும்போது அழிக்கவே முடியாத தடயத்தை அந்த வாழ்க்கையில் பதிய வைத்து விட்டு செல்வதுதான் திறமையின் சிறப்பு. காற்றை அனுபவிக்கலாம், தேடி கண்டுபிடிக்க முடியாது. தேடி கண்டுபிடித்தால் குழப்பமே மிஞ்சும். எது உன்னை நோக்கி வருகிறதோ அதை அனுபவிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை இனிமையாகும். வாய்ப்பையும் வார்த்தைகளையும் சரியான முறையில் பயன்படுத்தினாலே வாழ்க்கையில் முன்னேறலாம். யாரோ எழுதியது அல்ல உன் வாழ்க்கை, நீ எழுதுவதுதான் உன் வாழ்க்கை. வேண்டியதற்கு கவனம் செலுத்தினாலே வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும். பேச நேரம் இல்லை என்றால் நம்பாதீர்கள். அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை என்பதே உண்மை. சரியாகிவிடும் என்பது பொய், பழகிவிடும் என்பதே மெய். மாய உலகில் பொய்களைக் கண்டு ஏமாந்து போன என் விழிகள் இப்பொழுதெல்லாம் மெய்களை கண்டாலும் நம்ப மறுக்கின்றது. நகம் கடிக்கும் பழக்கம் தன்னம்பிக்கை இன்மையையும் நரம்பு கோளாறுகளையும் வெளிப்படுத்தும் விதத்தில் அமைந்ததாகும். உங்களுக்கு தெரியுமா? எந்த நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத சிலரை சம்பாதியுங்கள். வாழ்க்கை அழகாக இருக்கும். காட்டிக் கொடுத்தல் ஒருவருக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல்படுவது அல்லது அவர்களின் நலன்களுக்கு எதிராக சதி செய்வது. பலனை எதிர்பார்க்காதே. எந்த ஒரு செயலையும் அதன் விளைவை மனதில் வைத்து செய்யக்கூடாது. பலன் கடவுளுக்கு உரியது என்ற எண்ணத்துடன் கடமையை மட்டும் செய்வது முக்கியம். ஆடையில் இல்லை மதிப்பு, அறிவிலும் அனுபவத்திலும் தான் உள்ளது. உடம்புல வலி இருந்தா மூ தடவுறதும், மனசுல வலி இருந்தா அந்த இடத்தை விட்டு மூ ஆகிறதும் ஆக சிறந்த செயல். உங்களை பற்றிய பிறரது எண்ணம் அது அவர்களின் பிரச்சனை, உங்களுடையது அல்ல. எல்லா தானங்களுமே பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னை வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். என்னை சந்திக்காமல் எவன் ஒருவனும் எந்த துறையிலும் முன்னுக்கு வந்ததாக சரித்திரமில்லை. இப்படிக்கு அவமானம்.
யாராவது உங்களை பிடித்திருக்கிறது என்று கூறினால் முதலில் எத்தனை நாட்கள் என்று கேளுங்கள். இருவருக்கும் இடையில் மூன்றாம் நபர்கள் நுழையாத வரை எந்த உறவும் உடைதல் என்பது அவ்வளவு எளிதில் நடப்பதில்லை. உன் உதவியால் ஒருவரின் உள்ளம் மகிழ்ந்தால் அதுவே உன் மனசாட்சிக்கு நீ சூட்டும் மாமகுடமாகும். பணம் ஒரு பசை, அது உன்னிடம் இருந்தால்தான் உறவுகள் ஒட்டும், இல்லையெனில் உதிரும். பெயரை கேட்டால் கூட நினைவில் சற்று தாமதமாக வர வேண்டும். அந்த அளவுக்கு மறக்க வேண்டும் வாழ்வில் சிலரை. அவரவர் தவறுகள் வெளியே தெரியாத வரை இங்கு எல்லோரும் உலக மகா உத்தமர்கள்தான். வறுமைக்கு பின் வரும் செல்வமும், அழுகைக்கு பின் வரும் தைரியமும், தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் நிலைத்து நிற்கும். வறுமை வருவது செல்வம் குறைவதால் அல்ல, ஆசைகள் அதிகரிப்பதால் தான். அக்கறையின்றி செய்யும் எந்த செயலாலும் பலனேதும் உண்டாகாது. கலகம் செய்ய விரும்புவோர் ஒரு நாள் அழிந்து போவோம் என்பதை அறிவதில்லை. அறிந்தவர்கள் கலகம் செய்வதில்லை. எதையும் மாற்றும் சக்தி காலத்திற்கு மட்டுமல்ல, உனது சொல்லுக்கும் உண்டு. நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனை இரண்டும் கண்ணுக்கு தெரியாதவை. ஆனால் அவை சாத்தியமற்ற விஷயங்களை சாத்தியமாக்குகின்றன. கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. உண்மை உள்ளங்களை வேதனைப்படுத்தினால் உனக்கு கடுகளவு நிம்மதியும் கூட கிடைக்காது. அடுத்தவரிடம் நீங்கள் உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்தே எடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே பொறுப்பு என்பது தன்னாலே அமைந்து விடுகிறது. மிக பெரிய தீ ஆசை, மிக கூர்மையான வாள் கோபத்தில் கூறப்படும் வார்த்தை, மிக பெரிய செல்வம் தர்மம். சில ஏமாற்றங்கள் சங்கடத்தை கொடுத்தாலும் அது உன்னை சரி செய்து கொள்ள உதவும். வருந்தாதே. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை.
தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு, இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை புதைத்து விடும். யார் என்ன சொன்னாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள், அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம். நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பதே உண்மை. பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்பொழுதே செய்ய முடியுமா என்று பார். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படி செய்தால் 60 வருட வாழ்க்கையை உன்னால் 20 வருடங்களில் வாழ்ந்துவிட முடியும். கவலைக்கு நாம் இடம் கொடுத்தால் அது நம்மை கவலைக்கிடமாக்கிவிடும். இந்த உலகில் யாருடனும் உங்களை ஒப்பிடாதீர்கள். அது உங்களை நீங்களே அவமானப்படுத்துவதற்கு சமம். என்ன இருக்கிறது இந்த வாழ்வில் என்ற கேள்விக்குறியில்தான் பலரது பயணம் செல்கிறது. உங்களுக்கு மதிப்பில்லை என்று நீங்கள் உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகுங்கள். காலப்போக்கில் உங்கள் மௌனம் அதற்கான மதிப்பை தரும். மற்றவர் தேவையை நிறைவேற்ற நாம் தேவைப்படுகிறோம். ஆனால் நமக்கு தேவை என்று வரும்போது யாரும் இல்லாமல் தனிமையாக்கப்படுகிறோம். மதிக்காதவர்களிடம் பணிவை காட்டி விடாதே, அது உன் அடிமைத்தனத்தை காட்டும். மதிப்பவர்களிடம் கோபத்தை காட்டிவிடாதே, அது உன் அதிகாரத்தை காட்டும். பணம் இருந்தால் நீ கடவுள், குணம் இருந்தால் நீ குப்பை. நடித்தால் நீ நல்லவன், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்து சொன்னால் கோமாளி. மரியாதை வயதை பொறுத்து வருவதில்லை, அவர்கள் செய்யும் செயலை பொறுத்து வருகிறது. நீ கெட்டவனாக இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டாம், பிறருக்கு நல்லது செய், அவர்களே உன்னை கெட்டவன் என்பார்கள். வாழ்க்கை கால்பந்து விளையாட்டு போல, நீங்கள் ஒரு கோல் அடிப்பதற்கு 10 பேர் உதவவும் 11 பேர் எதிர்க்கவும் தான் செய்வார்கள். உண்மை. உன் தகுதியை வைத்தே உனக்கான மதிப்பு. வீசுகின்ற வாசனையை பொறுத்துதான் மலர்களுக்கு சிறப்பு சேரும். பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்துதான் மனிதர்களுக்கு மதிப்பு உயரும். உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடு, அதைவிட உன் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடு. ஏனெனில் நீ யாராக வேண்டும் என்பதை முடிவு செய்வது உறவுகள் அல்ல, உன் உணர்வுகள்.
இழந்த பிறகுதான் சில உறவுகளின் அருமை புரிகிறது. வாயிலிருந்து பிறக்கும் மதிப்பற்ற வார்த்தைகளை கட்டுப்படுத்த தவறினால் மதிப்புமிக்க அன்பை இழக்க நேரிடும். எது உன்னை பலவீனப்படுத்துகிறதோ அதை தயக்கமின்றி தூக்கி எறி. வழிபாட்டை விட எப்பொழுதும் இனியதாகவும் சிரித்த முகத்துடனும் இருந்தால் அது கடவுளுக்கு மிக அருகில் கொண்டு போய் சேர்க்கும். இந்த வாழ்க்கை மிக சரியாக காட்டி கொடுத்துவிடும், விழும்போது நண்பனையும் எழும்போது துரோகியையும்.